Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் namma bhoomi namma samy கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். இந்த நேரத்தில் நான் எல்லாத்துக்குமே ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். காரணம், namma bhoomi namma samy சேனல் இப்போ 8 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி ரொம்ப வெற்றிகரமாக பயணித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரே காரணம்தான். இது ஒரே நாள் ராத்திரியில் நடந்த நிகழ்வு கிடையாது. கடந்த சில வருடங்களாக எடுத்த கடின உழைப்பிற்கு கிடைத்த பலன் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். அதை விட ரொம்ப முக்கியம், தொடர்ந்து ஆதரவு நல்கி வரும் நமது சப்ஸ்கிரைபர்களால் கிடைக்கப்பெற்ற வெற்றி அப்படின்னு தான் ஃபஸ்ட்டே நம்ம இதை சொல்லணும். எப்போவுமே namma bhoomi namma samy சேனலில் வெளியாகிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆன்மீக கேள்விகள் வந்துட்டு கேட்கப்படும். அதுக்கு சரியான பதிலளிக்கும் நபர்களில் குலுக்கர் முறையில் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கான பரிசுகளும் வழங்கப்பட்டு வருகின்றது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 1.5 வருடமாக பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள், சகோதர சகோதரிகள்னே சொல்லலாம், இதன் மூலமாக நிறைய சகோதர சகோதரிகள் நமக்கு கிடச்சிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுக்கு ஆதரவு நல்கிக்கிட்டு வர்றாங்க. பதிவுகளில் நம்ம எந்த கேள்வி எழுப்பினாலும் அதற்கான சரியான விடையை அந்த இடத்துல பதிவு செய்வாங்க. அதே சமயத்தில் நம்ம வீடியோவில் ஏதாச்சும் மாற்றம் தேவை அப்படின்னா சஜஷனும் ஓப்பன் மைண்டடாக சொல்லக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா 120 பேருக்கு மேலே வந்துட்டு ரொம்ப கண்டினியூவாக ஒரு வருட காலமாக வந்து நம்ம சேனலோட பயணித்துக்கிட்டு வர்றாங்க. அவர்களில் ஒரு 20 பேர்த்த குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்திருக்கோம். அவங்களுக்கு சிறப்பு பரிசுகளை அனுப்பி வைக்கலான் இருக்கோம். அவர்கள் பெயர்கள் வந்துட்டு இந்த வீடியோவில் வந்துட்டு டிஸ்பிளே ஆகுது. அதனால் அவங்க வந்துட்டு தனக்கான பரிசுகளுக்கு உரிமை கோரலாம். எப்படி உரிமை கோர்றது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா karuvarai.in@gmail.com அப்படிங்கிற அந்த இமெயில் அட்ரஸ்க்கு வந்துட்டு உங்களோட உரிமை கோரக்கூடிய விண்ணப்பத்தை நீங்கள் அனுப்பலாம். இந்த நேரத்தில் நம்ம இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்க இருக்கோம். karuvarai.in அப்படிங்கிற இணையதளத்தை பற்றி நம்ம நண்பர்கள் பெரும்பாலும் மாணவர்களுக்கு தெரிந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நம்மளோட இணையதளம் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சம்பந்தமான கருத்துக்களை உள்ளடக்கிய இணையதளமாக உருவாக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அந்த இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான நாள்களை தேர்ந்தெடுத்து அந்த நாளில் ஆன்மீக குருச்சேத்திரம் அப்படின்ட்டு ஒரு போட்டி நடக்கும். அந்த குருச்சேத்திரத்தில் கலந்துக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா 20 கேள்விகளுக்கு பதிலளிக்கிற மாதிரி இருக்கும். யார் வந்துட்டு அதிக கேள்விகளுக்கு சரியான பதிலை அளிக்கிறார்களோ, அதுவும் குறைந்த நேரத்தில் பதிலளிக்கிறார்களோ, அதற்கு தகுந்த போல் உங்களோட ஸ்கோர் அப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். யார் டாப்பில் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிடும். அதில் முதன்மையாக வரக்கூடிய முதல் 5 நபர்களுக்கு வந்துட்டு பரிசுகளை அனுப்பி வைக்கிறது வழக்கமாக இருக்குது. அதே போல் இந்த வருடம் நமது தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு அந்த ஆன்மீக குருச்சேத்திரமானது அந்த இணையதளத்தில் நடைபெற இருக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். விருப்பமுள்ள சகோதர சகோதரிகள் அந்த இணையதளத்தில் சென்று மேற்படி தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம்.
இப்போ நம்ம வீடியோவில் காமிச்ச அனைத்து வெற்றியாளர்களுக்கும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போல் நம்ம சேனலில் இன்னொரு முக்கியமான தருணமானது விரைவில் ஏற்பட போகின்றது. அந்த சமயத்தில் அடுத்த கட்டமாக 50 நபர்களுக்கு, அதாவது நமது 50 சகோதர சகோதரிகள் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கும் பரிசுகள் அனுப்பி வைக்கப்படும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் ரொம்பவே சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களோட ஆதரவு கட்டாயம் எங்களுக்கு தேவை. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையான பலதரப்பட்ட மக்கள்கிட்டையும் கேட்டதுக்கப்புறமா உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை மட்டுமே நம்ம வெளியிட்டு வருகின்றோம் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நம்ம குறிப்பிட்டு சொல்லிக்க வேண்டியிருக்கு.
Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.